தீபத்தூண் இருக்கிறதுமே பாத்தீங்கன்னா கோயில் கோயில் இடம் அப்படின்னு சொன்ன இடத்துல தான் இருக்கு. இது தர்காக்குள்ள இல்ல, கோயில் இடத்துல தான் இந்த இருக்கு. அதே மாதிரி நாங்க வந்து ஒரு இருபது கோயிலுக்குடைய இந்த மாதிரி இருக்கக்கூடிய தீபத்தூண்கள்லாம் கொடுத்துருக்கோம், போட்டோஸ்லாம் கொடுத்துருக்கோம். மாதிரி பழனி, திருத்தணி, நிறைய முருகன் கோயில், நிறைய சிவன் கோயில், எல்லா இடத்துலயும், கர்நாடகா, தமிழ்நாடு, எல்லா இடத்துலயுமே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இந்த தீபத்தூண் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்புல தான் இருக்கு. அது எப்படி ஏத்துவாங்கன்னு நீதியரசர்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஒரு செம்பு கொப்பரை வச்சு அதுல காடா துணி, நெய், திரி இதெல்லாம் போட்டு ஏத்துவாங்க. ஒரே ஒரு நாள் ஏத்துறதுனால யாருக்கும் எந்த எந்த ரிலிஜனுக்கும் எந்த மதத்தினருக்கும் எந்த விதமான பாதிப்பும் வராது. ஒரே ஒரு நாள் போய் ஏத்துறதுனால, அதுவும் கோயில் போலீஸ் ப்ரொடெக்ஷனோட போய் ஏத்துனா என்ன ஆயிர போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் வச்சிருக்கோம். ஒரே ஒரு நாள் வருஷத்துல திருக்கார்த்திகை அன்னைக்கு மட்டும்.
வழக்கு வழக்கு விசாரணையின் போது நீதிபதிகள் சில கருத்துக்களை சொல்லியிருந்தாங்கல்ல, இந்த மாதிரி பொது
சார், நீதிபதிகள் சொன்ன கருத்துலாம் இப்ப வந்து பொது வெளியில வந்து சொல்ல முடியாது சார். அதெல்லாம் நீங்க ரெக்கார்ட் பண்ணிருப்பீங்க, அது வந்து நம்ம சொல்லக்கூடாது. நம்ம சீனியர் லாயர், நம்ம we should restrict. அது அவங்களோட உரிமை. என்ன சொல்
சார், இப்போ மலை உச்சியில இருக்கக்கூடிய அந்த தீபம் ஏத்துறது வந்து என்ன காரணத்துக்காக வந்துட்டு கீழே உச்சியில இருக்கு மாத்துனாங்க சார்? அந்த காரணம் என்ன சார் ஸ்பெசிஃபிக்கா வந்து ஆத்தென்டிக்கா?
சார், அதுக்கு வந்து குறிப்பிட்ட காரணம் அப்படிங்கிறது யாருக்குமே சரியா தெளிவாக இல்லை சார். அதாவது அப்ப இருந்த அரசியல் சூழல்னால இங்க ஏத்திருப்பாங்க சார். பட் உத்தமம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மலை உச்சியில ஏத்துறது தான் உத்தமம். அதுதான் அப்படிதான் எல்லா புராணங்கள்லயும் சொல்லியிருக்கு. ஏன்னா மலை உச்சியில ஏத்தும் போது பாத்தீங்கன்னா அது ஒரு ஜோதி சுரூபமா தெரியும். ஸோ கடவுளை வந்து நம்ம மனசுலயும் பாக்குறது, அது வந்து அந்த காலத்துல விளக்குகள் இல்லை, கரண்ட் இல்லை, இபி இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்து இந்த மாதிரி மலை உச்சியில ஏத்துனா அந்த வெளிச்சம் எல்லாருக்கும் தெரியும். அது வெளிச்சத்துக்காக மட்டும் இல்ல, ஒரு மலை மலை உச்சியில ஏத்தும் போது அதுக்குன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் சிக்னிபிகன்ஸ் இருக்கு. ஆமா, அதனாலதான் அந்த காலத்தை ஏத்திருக்காங்க. அதாவது கடவுளை நம்ம மனசுக்குள்ள பாக்குற மாதிரி அதை அந்த ஜோதி சுரூபமா நம்ம பாக்குறோம். கீழே சொக்கப்பான் கொளுத்திட்டு மேல போய் மலையில ஏத்துவாங்க. இது இதெல்லாமே நம்ம கோர்ட்ல நம்ம வாதத்துல வச்சிருக்கோம் சார், இந்த விஷயம் எல்லாமே.
சார், இப்போ அதே மாதிரி வந்து இப்போ மத்திய தொழில் மத்திய தொழில் துறை வந்துட்டு மேல இருக்கக்கூடிய அந்த தூண் வந்து என்னன்னு சொல்லியிருக்காங்க சார்?
ஸோ அவங்க ரிப்போர்ட் வந்து அவங்க அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் வந்து கொடுக்கறதா சொன்னாங்க. இது வரைக்கும் அவங்க வந்து ஒன்றும் கொடுக்கல, நாளை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம் சார். ஆமா, அவங்கள பொறுத்த வரைக்கும். ஆனா அரசு தரப்புல, தமிழக அரசு தரப்புல இது வந்து சர்வே ஸ்டோன் அல்லது ஜெயினர் காலத்து இதுங்கிறதுக்கு ஒன்றும் எவிடன்ஸ் கிடையாது. ரெண்டாவது, ஜெயினர்கள்லாம் பொதுவாகவே குகையில இருந்து தபஸ் பண்ணுவாங்க. அவங்க கோயில்லாம் கட்டந்தா இல்ல. இதெல்லாம் ஒரு திசை திருப்புறதுக்காக அவங்க பல மாதிரி வாதங்கள்லாம் வச்சாங்க சார் கோர்ட்ல.
இந்த வழக்கு விசாரணையின் போது அரசு தரப்புல சில வழக்கறிஞர்கள் வந்து சில தவறு ஒரு தகவல்களை சொல்றாங்க. நீ முருகனுக்கு வந்து இங்க வந்து ஒரு மனைவி தான், அதனால ஒரு தீபம் ஏத்தினா போதும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசுறாங்க. அதெல்லாம் நீங்க எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல, அதெல்லாம் வந்து ஒரு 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 மத மதத்தினரை வந்து புண்படுத்துறது சார். அதாவது மனசு மனசளவுல அது புண்படுத்தக்கூடாது. யாருமே ஒரு இந்து முஸ்லிமையும் முஸ்லிம் கிறிஸ்டினையும் கிறிஸ்டின் இந்து யாரா இருந்தாலும் இன்னொருத்தர புண்படுத்த மாதிரி பேசக்கூடாது. அவங்களுக்கு தெரியாதுன்னா தெரியாதுன்னு சொல்லிடணும். அப்ப அவங்களுக்கு சரியா வந்து ரிலிஜன் தெரியாது அப்படின்னு தெரியாம எதையோ ஒண்ணு வந்து சொல்லக்கூடாது. இன்னைக்கு நம்ம அக்கி அட்வொகேட்டா இருக்கோம், பேச முடியுது அப்படின்னு எதை வேணா அடிச்சு விட முடியாது. அதுக்கு என்ன எவிடன்ஸ்? சும்மா இவங்களுக்கு ஃபுல்லா தெரியாது, யாரும் ஃபுல்லா படிக்கல. இப்ப தமிழ் தமிழ்ங்கிறாங்களே சார், தமிழ் நல்லா பேசணும்னா யாரும் பேச மாட்டாங்களே. அப்படிதான் தமிழ் சொல்றவங்க தமிழ் நல்லா பேசணும்ல.
நீதிபதி கூட தேர்தல் அடிக்கப்படுறான்னு சொல்லி கூட நேற்று ஒரு இன்னைக்கு இன்னைக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல கூட நீதிபதி அவர்கள் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் வந்து அதை சொல்லியிருந்தாங்க.
அதெல்லாம் ரொம்ப தவறான வாதம். ஆமா சார், அதெல்லாம் அவர் வந்து சொல்லவே கூடாது ஒரு வக்கீலா. அதுக்கெல்லாம் நிறைய கண்டெம்ட் ப்ரொசீடிங்ஸ்லாம் இருக்கு. அதெல்லாம் அந்த நீதிபதி குறிப்பிட்ட நீதியரசர் பாத்துக்குவாங்க. ஆமா, அந்த மாதிரி கோர்ட்ல எல்லாம் ஒரு சாதாரணமா சொல்ல மாட்டாங்க. ஒரு சில பேர் தைரியமா சொல்றாங்க. ஏன்னா அவர் பார் லீடரா இருக்காரு சுப்ரீம் கோர்ட்ல, அதனால அவர் அந்த மாதிரி வாதம் எல்லாம் வைக்கிறார் சார். வேற ஏதாவது கேள்விகள் உண்டா
இல்ல, மலை உச்சியில தான் தீபம் ஏத்தணும், அதுக்கு வந்து கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு கோயில்களை எல்லாம் வந்து நீங்க சுட்டி காட்டி அதற்கான இதெல்லாம் கொடுத்திருந்தீங்க. அதை சம்பந்தமா
சார்? அதான் இவர் நம்ம அருண் சுவாமிநாதன் தான் எல்லாமே ரொம்ப சிரமம் எடுத்து எல்லா கோயில்ல இருக்கக்கூடிய அந்த தூண்கள் எல்லாம் எடுத்து கொடுத்தார். எல்லா தூண்களுமே கிட்டத்தட்ட இந்த தீபத்தூணோட அமைப்புல தான் இருந்தது சார். அது எல்லாமே நீதியரசர்கள் வந்து முழுமையா பார்த்திருக்காங்க சார். ஸோ நாங்க வந்து கண்டிப்பா அதெல்லாம் கன்சிடர் பண்ணுவாங்க நாங்க எதிர்பார்க்கிறோம். அத்தனை கோயிலுமே மலை உச்சியில தான் இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா கோயிலையும் ஏத்துறாங்க. சில கோயில்கள்ல முறைதாரர்கள் ஏத்துறாங்க, முறைக்காரர்கள் ஏத்துறாங்க. சில கோயில்ல சிவாச்சாரியரோ இல்ல பட்டாச்சாரியரோ ஏத்துறாங்க. அதையும் நாங்க வாதத்துல வச்சிருக்கோம் சார்.
திருப்பரங்குன்றம் மலைன்றது தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கு. அந்த தொல்லியல் துறை அந்த சின்னங்களை வந்து மாற்றி அமைக்கவோ அந்த வண்ணங்களை மாற்றுறதுக்கோ அதை பத்தி எல்லாம் கொஞ்சம்
இதுல வந்து நம்ம வந்து ஆமா ஏஎஸ்ஐல இருக்குங்கிறது ஓரளவு உண்மை. பட் ஆனா இதுல எதையுமே மாத்தி அமைக்கல. இது கோயிலோட ஒரு எசென்சியல் ரிலிஜியஸ் பிராக்டிஸ் சொல்லுவாங்க அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ். அந்த கோயிலோட ஒரு எசென்சியல் விளக்கேத்துறதுங்கிறது கார்த்திகைக்கு எல்லாருக்கும் பொதுவா தமிழர்களுக்கு எல்லாமே தெரியும். அது ரொம்ப ஒரு முக்கியம் வாய்ந்தது. அதை மட்டும் தான் சொன்னமே விட இது வந்து எந்த யாரையும் பாதிக்காதுன்னு சொல்லியிருக்கு சார்.
சார், அதே மாதிரி இப்போ நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்கு வந்து சமரச இது சமரசத்துக்கு வந்து வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு கடைசியா.
இல்ல, நீதி நீதி அரசர்கள் வந்து சமரசம் பண்ண முயற்சி சொன்னாங்க. எனக்கு முன்னாடி ஆர்கியூ பண்ண ஒரு மூத்த வழக்கறிஞர் வந்து அது வந்து இந்த மாதிரி இருக்க சூழல்ல ஒரு அரசும் அறநிலையத்துறையும் இந்த மாதிரி ஒரு பக்தர்களுக்கு விரோதமா ஒரு ஸ்டாண்ட் எடுக்கும்போது அரசும் இந்த ஹெச்ஆர்என்சி போர்டு,
இந்து சமய அறநிலையத்துறை.
இந்து சமய அறநிலையத்துறை மற்றும் மாஸ்கோ வக்ஃபு தர்கா இவங்களை வச்சா நியாயம் கிடைக்காது அப்படிங்கறத எனக்கு முன்னாடி பேசின மூத்த வழக்கறிஞர் ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு. அதனால இதுல சமரசத்துக்கு ஒன்றும் வாய்ப்பு கிடையாது. ரெண்டாவது, எங்களோட உரிமைகள்லாம் தெளிவா இருக்கும்போது சமரசத்துக்கு போக வேண்டாங்கிறது அவரோட கருத்து. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது தீர்ப்புலயே தெளிவா இருக்கு. தொண்ணூத்தி தொண்ணூத்தி ஆறுல மறுபடியும் அதை இது ஊர்ஜிதம் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கு அப்புறம் திருப்பி எதுக்கு சமரசத்துக்கு நம்மளுக்கு ஒரு உரிமை இல்லைன்னா கெஞ்சி போய் கேட்கணும் சார். இது வந்து ஒரே ஒரு நாள் விளக்கேத்துறோம், அவங்க வந்து ஒரு நாள் இது ரம்ஜான் போறாங்க, பக்ரீத் போறாங்க. ஸோ அப்படிங்கிற போது ஒரு நாள் நம்ம போய் விளக்கு ஏத்துறது பப்ளிக்லாம் அலோவ் பண்ண மாட்டாங்க. விளக்கு ஏத்துறது நாங்க எப்படி சொன்னோம்னா கோயில் நிர்வாகம் போகட்டும், அது போலீஸ் செக்யூரிட்டியோட போகட்டும், அந்த ஏற்றக்கூடிய யாரு முறைக்காரரோ அவங்க போகட்டும், இது மட்டும் தான் சொன்னோம். ஒரே ஒரு நாள் வருஷத்துல ஒரே ஒரு நாள் இது மாதிரி ஏத்துங்க. ஒரு இது கூட பண்ணலன்னா அப்புறம் அப்புறம் அரசு எதுக்கு சார், இதுக்கு கூட லா அண்ட் ஆர்டர் ப்ரொடெக்ஷன் கொடுக்கலாம் அப்படிங்கிறதும் ஆர்கியூ பண்ணிருக்கு சார்.
சார், அதே மாதிரி கடைசி ஒரு கேள்வி சார். இப்போ வந்து அந்த மலை வந்து முழுசா இப்போ வந்து இது தர்காக்கு ஜமாத்துக்கு இல்லைன்னா வந்து வக்ஃபுக்கு மூணு சார் அவங்களுக்கு வந்து சுத்தமா சம்மந்தமே கிடையாது சார். அவங்களுக்கு வந்து அதுல வந்து அதிகாரமே கிடையாது.
இல்ல, இதுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வழக்குல அது வந்து முப்பத்தி ஒண்ணுல வந்து முடிவடைஞ்சது சார் பிரிவி கவுன்சில்ல. அதுல என்ன தெளிவாவே ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. இது நூறு பேர் நூறு தடவை சொல்லியாச்சு. அவங்களுக்கு வந்து நெல்லித்தோப்பு முப்பத்தி மூணு சென்ட்டும் அந்த தர்கா இருக்க இடமும் அதுக்கப்புறம் வந்து அந்த நெல்லித்தோப்புல இருந்து தர்காக்கு போற படியும் அவங்களுக்கு சொந்தம்னு சொல்லியிருக்காங்க சார். அதே மாதிரி நாங்க ஒரு வாதம் வச்சோம். அவங்க வந்து இந்த மாதிரி எங்களை நெல்லித்தோப்புல இருந்து தர்காக்கு போற வழியை யூஸ் பண்ணி நீங்க வந்து இந்த தீபத்தூணுக்கு போக முடியாதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அதுக்கு நாங்க சொன்னோம், இப்ப இவங்க கோயில் நிர்வாகம் பாத்தீங்கன்னா அவங்க தான் நானூத்தி ஐம்பது அடியில இருக்கு. இந்த அடிவாரத்துல இருந்து இந்த நெல்லித்தோப்புங்கிறது நானூத்தி ஐம்பது அடியில இருக்கு. இந்த மலையோட உச்சி வந்து ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு அடி. சோ நீங்க நானூத்தி ஐம்பது அடிக்கு நீங்க வந்து நாங்க தான் எங்களோட படிகள் சொல்லி நீதியரசர் விஜயகுமார் வந்து இப்ப சொல்லியிருக்காரு ஏற்கனவே ஒரு தீர்ப்புல, அந்த எங்களுக்கு சொந்தமான உங்களை படிகளை நீங்க யூஸ் பண்றீங்க நானூத்தி ஐம்பது அடிக்கு, ஆனா கொஞ்சம் தூரம் எங்களை விட மாட்டீங்களா அந்த படி அப்படின்னு சொல்லி ஒரு வாதம் வச்சிருக்கு சார் கோர்ட்ல. ஆமா, அது ஏன்னா அது வந்து கொஞ்சம் தான் வரும். நெல்லித்தோப்புல இருந்து கொஞ்சம் இந்த சைடு போனா அது ஒரு ஃபோர்க் ஷேப் அப்படின்னு சொல்லி நீதியரசர் சுவாமிநாதன் சொல்லியிருக்காரு. அந்த ஃபோர்க் ஷேப் அப்படிங்கிறது இந்த சைடு தர்காக்கு போகும், இந்த சைடு தீபத்தூணுக்கு போகும். தீபத்தூண் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட தர்கால இருந்து அறுபத்தி மூணு மீட்டர்ல இருக்கு. ஸோ அதனால பதினஞ்சு மீட்டருக்கு மேல இருந்தாவே என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிறது தான் வந்து நீதியரசர் கனகராஜோட தீர்ப்பு. இது வந்து அறுபத்தி மூணு மீட்டர்ல இருக்கு சார். இதனால யாருக்குமே ஒன்றும் பாதிப்பு இல்லை. அதனாலதான் நான் கடைசியா நாங்க சொல்லும்போது கூட சொன்னோம், இது வந்து ஒரு வழக்கு தானே, இதை ஏத்த விடுங்களேன், இது என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிறது. இது வந்து இவ்வளவு பெரிய பூதாகரமான பிரச்சனையும் கிடையாது. யாருக்கும் அவங்களும் பாதிக்க போறதில்ல, இவங்களுக்கும் பாதிப்பு ஏற்பட போறதில்ல. மீடியா இவங்களுக்கு, கோர்ட்டு, வக்கீல் இவங்களுக்கு தான் இது ஒரு பெரிய விஷயம். இது ஆனா ஒரு வழக்கு சார். அது அதனால இது எந்த மதத்தையும் புண்படுத்தாது, ஒரு மத்த இது மாதிரி கிடையாது.
சார், அதே மாதிரி ஆர்கியூமெண்ட்ல இது வந்து பழமையான பழக்க வழக்கம், அதை மீட்டெடுக்கிறதுக்காக தான் நாங்கள் அதை வந்து பண்ணிக்கிறோம்ன்ற மாதிரி சொன்னீங்க. அதே மாதிரி அரசு தரப்பு இவங்கெல்லாம் வந்து இதை வந்து ஒரு உரிமை நீதிமன்றத்தை கொண்டு போற மாதிரி வந்து இவங்க மாதிரிலாம் பிரேயர் வைக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருந்தீங்க.
அதான் அது சொன்னாங்க சார். அதுக்கு தான் சொல்லிட்டோம், ஏற்கனவே உரிமையில் நீதிமன்றம் இந்தந்த பகுதி யார் யாருக்கு சொந்தம், இந்த மலையே முருகனுக்கு தான் சொந்தம் சொல்லியாச்சு. இந்த குறிப்பிட்ட பகுதிகள் தவிர, நெல்லித்தோப்பு தர்கா படிகள் தவிர மற்ற ஏரியாலாம் முருகனுக்கு தான் சொல்லி தெளிவா சொல்லியாச்சு சார். தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் அதுல ஒன்றும் சார் இப்ப என்னோட வீடு அப்படின்னு முடிவாயிருச்சு சார்.
தனி நீதிபதிகிட்ட வைக்காத பிரேயர்லாம் இங்க வந்து வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தீங்களா?
ஒரு பெரிய இடம் இருக்கு, ஒரு கிரவுண்டு, அதுல ஒரு ஒரு மூலையில ஒருத்தர் கொடுத்தாச்சு. மீதி இடத்துல நான் என் வீட்டுல எப்படி வேணா இருக்கலாம்ல சார். நான் அந்த நான் ஒரு யாரையோ உள்ள விட்டேன் ஒருத்தரை, ஒவ்வொருத்தரையும் நான் அவர்கிட்ட போய் பர்மிஷன் கேட்க வேண்டாம் இல்லையா? அதே மாதிரி கவர்மெண்ட்டும் அந்த மாதிரி தடுக்க முடியாது. இதுதான் தீர்ப்போட வெரி சிம்பிள் கேஸ் சார் இது. பட் பல விதமான வாதங்கள் செஞ்சு இதை ஒரு பெரிய கேஸ் ஆக்கிட்டாங்க. இது அரை மணி நேரத்துக்குள்ள எல்லாரும் நீங்களே புரிஞ்சுக்குவீங்க சார். ஜட்ஜுங்களும் பாவம், அவங்களும் கஷ்டப்பட்டு மூணு நாள் தான் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா எல்லாத்தையும் கேட்கலன்னா அப்புறம் நாளைக்கு கேட்கலன்னு சொல்லுவாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வரும். நீதி நீதியரசர்களும் அதுக்கு முழுமையா வந்து இந்த மாதிரி இந்த அவங்களோட பொறுமையெல்லாம் வந்து ரொம்ப நம்மளாம் உட்காரவே முடியாது சார். அவ்வளவு நேரம் அவ்வளவு கஷ்டப்பட்டு விசாரணை விசாரிச்சாங்க சார்.
இது வரைக்கும் இப்ப யார் யாரெல்லாம் சார் தரப்பு வாதங்களை முன் வச்சிருக்காங்க.
இப்ப அனைத்து தரப்பினரும் பேசியாச்சு. நாளைக்கு வந்து நம்ம தமிழ்நாடு அட்வொகேட் ஜெனரல் திரு பி எஸ் ராமன் மட்டும் ரிப்ளை இருபது நிமிஷம் கொடுக்குறேன்னு இருக்கார். இது மட்டும் தான் நடக்கும்னு நினைக்கிறோம் நாங்க. அதோட மத்தபடி எல்லாருமே வந்து அவங்களோட தரப்பு வாதத்தை வச்சாச்சு. நீ என்னையெல்லாம் வந்து ரிட்டர்ன் ஆர்குமெண்ட்ஸ் கொடுக்க சொல்லியிருக்காரு, அது கொடுத்துருவோம் சார். அதுக்கப்புறம் நீதியரசர்கள்
ஜட்மெண்ட்டுக்கு என்னைக்கு சார் வந்து எதிர்பார்க்கலாம்? ஜட்மெண்ட்டுக்கு என்னைக்கு சார் எதிர்பார்க்கலாம்?
ஜட்மெண்ட்லாம் அது கூடிய சீக்கிரம் அவங்க கொடுப்பாங்க சார். பெரிய சார் இவ்வளவு பேரோட வாதங்களை வந்து அவங்க சொல்லணும். நாளைக்கு இல்லாட்டி சரியா எழுதலாம், நீங்க இந்த வாதம்லாம் எழுதலன்னு சொல்லுவாங்க. அதனால அவங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் வேணும். அவங்கள சீக்கிரம் கொடுத்துற நீதியரசர்கள் அவங்க எல்லாம்.
முருக பக்தர்களுக்கான தீர்ப்பா அமையுமா சார் இது?
அது முருகனுக்கு தான் சார் தெரியும். ஆமா, இவர் எதிர்பார்ப்பார். ராம், நான் வந்து வக்கீலா நம்ம கட்சிக்காரர் ஜெயிக்கணும்னு நினைப்பேன். தனிப்பட்ட முறையில நம்மளுக்கு வேற வேற இது இருக்கும். அதனால முருக பக்தர்கள் அப்படி எதிர்பார்ப்பாங்க, வேற பக்தர்கள் வேற மாதிரி எதிர்பார்ப்பாங்க. நன்றி சார். நன்றி.